திரு ராமன், என்ன அரசியல் பாதை எதை காட்டுகிறது? இதில் எதுவாக இருக்கும்?
பொதுவாக நம்முடைய நாட்டில் ஒரு நிகழ்ச்சி ஆரம்பிக்கிறாங்களே, என்ன பண்ணுவோன்னா சீர்காழி கோவிந்தராஜன் மாதிரி பிள்ளையார் சொல்லி போட்டு செயல் எதுவும் தொடங்குன்னு சொல்லுவோம். அதே போல் தமிழக வெற்றி கழகம் முதல் முறையாக திருச்சியில் அங்கங்கே இடங்கள் பார்த்தாங்க. இடங்கள் பார்க்கும்போதெல்லாமே வந்து இப்போ எல்லாம் அந்தந்த ஏரியாவில் உள்ள ஆளுங்கட்சி மாவட்ட செயலர்கள்லாம் சேர்ந்து ஐயா இவங்களுக்கு இடம் கொடுத்தா நமக்கு சிக்கல்னு சொல்லி அப்படியே தள்ளி தள்ளி போனாங்க. கடைசியாக ஒரு முடிவு எடுத்தாங்க. பிள்ளையார் சொல்லி இல்லை சார், இது உண்மை, இது உண்மை.
அவங்களே சொல்லாத செய்தியெல்லாம் நீங்கள் சொல்கிறீங்களே. சரி,
ஏன்னா அந்த அங்கே என்ன நடந்து எனக்கு தெரியும் சார். வந்து அதுவும் பிறகு பார்த்தாங்க, என்ன வழின்னு பார்த்தாங்கன்னா பெரியாருக்கு மாலையை போட்டாங்க, அனுமதி கிடைச்சாச்சு.
அது முன்னாடியே கிடைக்காது சார்.
பிள்ளையார் சொல்லி போட்டாங்க. அனுமதி கொடுக்கும்போது கண்டிஷன் கொடுத்தாங்க. 30
ஸோ பிள்ளையாரையும் பெரியாரையும் தொடர்பு படுத்துறீங்க.
இல்லை சார், அதாவது அந்த 30 கண்டிஷன், இறைவன் எங்கே இருக்கிறான், இந்த திசை நோக்கி கொண்டிருக்கின்றான், என்ன செய்து கொண்டிருக்கின்றான் என்ற அந்த மாதிரி கேள்வியாக மாதிரி 31 கேள்வியை கேட்டாங்க. அப்புறம் கடைசிக்கு ஒரே இதுக்கு வழி பிள்ளையாருக்கு பெரியாருக்கு மாலை போட்டாச்சு, அதுக்கிட்ட வந்தாச்சு. இப்போ வந்தவர்னா என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ வந்து இவர்களுடைய விஜயுடைய கட்சியை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க திராவிட சித்தாந்த மாநில ரீதியான ஒரு நிலைப்பாடெலாம் அவங்க இருக்கிறாங்க. காரணம் என்ன, பிள்ளையார் விநாயகர் சதுர்த்திக்கு வாழ்த்து சொல்லவில்லை, ஆனால் ஓணத்துக்கு வாழ்த்து சொல்லுகிறார்கள். அப்படி பார்க்கும்போது இங்கே இருக்கிற திராவிட கட்சிகளுக்கும் இவர் ஆரம்பிச்சிருக்கிற கட்சிக்கும் பெரிய வித்தியாசம் கிடையாது. திமுகவுக்கு கூட்டணியில் இருக்கிற விடுதலை சிறுத்தை எப்படியோ, திமுகவில் கூட்டணி இருக்கிற காங்கிரஸ் கட்சி எப்படியோ, அதேபோல் தமிழக வெற்றி கழகம் திமுக இணைப்பு கழகமான ஒரு நிலைப்பாடு, ஒரு சப்ளிமெண்ட் காப்பியான ஒரு நிலைப்பாடு தான் இன்று ஹெச் ராஜா அவர்களும் இந்த வரையை தான் அவர் சொல்லியிருக்கின்றார். ஆகவே தமிழ்நாட்டை பொறுத்தவரையிலும் தமிழ்நாட்டில் 67 பேர் இன்னையிலிருந்து மாறி மாறி திமுக அதிமுக தான் ஆட்சி அமைச்சிட்டு இருக்கிறாங்க. அந்த அடிப்படையில் அண்ணா திமுக 4ஆக பிளந்து போச்சு. ஸோ 2026 திமுக மீண்டும் ஆட்சி வர்றதுக்கு கட்டமைப்பு உருவாகி போச்சு. ஆனால் அந்த கட்டமைப்பில் சிறு ஒரு ஒரு இடைச்சொற்களாக தமிழக வெற்றி கழகம் உள்ளது. இந்த வெற்றி கழகத்தால் பாஜகவுக்கு எந்த பாதிப்பும் இல்லை. காரணம் என்றால் 2026 சட்டமன்ற தேர்தல் நெருங்குகிற நேரம் வரைக்கும் இவர் மாநில அரசையோ மத்திய அரசையோ பேச மாட்டார், எதிர்த்து கூட பேச மாட்டார். அரசியல் தமிழ்நாட்டை சொல்லுகிறார், உங்களை நம்பி தான் நாங்கள் நிற்கிறோம் என்று ஒரு நிலை
இதை நீங்களே குறிப்பிடுறீங்க, மாநில அரசையும் பேச மாட்டார், மத்திய அரசும் பேச மாட்டார்னா, மாநில அரசை பேச மாட்டாருங்கிறப்ப அவர் திமுக சார்புங்கிறப்ப, மத்திய அரசை பேசலங்கிறப்ப அவர் பாஜக சார்புன்னு எடுத்துக்கலாம்ல
எதிர்த்து பேச மாட்டார். ஆட்சி நடக்கக்கூடிய தவறுகளையோ மக்களுக்கான எதிரான நிலைப்பாடுகளையோ, இன்னைக்கு அதிமுகவில் சசிகலா எப்படி திமுகவுக்கு எதிரான கருத்துக்களை மக்களுக்கு எதிராக செயல்படக்கூடிய ஆளுங்கட்சி செயல்பட்டால் அதை தட்டி கேட்கின்றார் சசிகலா கேட்கின்றார்களவா, அதே போல் தமிழ்நாட்டில் எதிர்க்கட்சிகள் யாரும் கேட்கவில்லை. அந்த எதிர்க்கட்சி வரிசையில் இன்று சசிகலா எப்படி திமுகவினுடைய குறைகளை எப்படி தட்டி கேட்கின்றாரோ அதே போல் தமிழக மக்களுடைய நிலைப்பாடுகளையும் குறைகளையும் நிறைகளையும் தமிழக வெற்றி கழகம் எதிர்த்து கேட்காது.
சார். இன்றைக்கு கூட அதிமுகவுடைய பொதுச்செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிக்கை கொடுத்திருக்காரு. தொடர்ந்து பல்வேறு கட்சிகளை சேர்ந்தவர்கள் எதிர்கட்சி வரிசையில் இருக்கிறவர்கள் பாஜகவிலிருந்து அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்திலிருந்து நாம் தமிழருடைய ஒருங்கிணைப்பாளர் வரைக்கும் எதிர்த்து நிறைய கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க, போராட்டம் நடத்திட்டு தான் இருக்காங்க.
சார் சார் தமிழ்நாட்டில் 67லேருந்து இன்னைக்கு வரைக்கும் திமுக அதிமுக எப்படி மக்கள்கிட்ட ஓட்டு வாங்குறதுக்காக எப்படி டூப் அடிக்கிறாங்களோ, பொய் பொய்யாக சொல்லி மக்களை ஏமாற்றுகிறாங்களோ, அதே போல் தான் தமிழக வெற்றி கழகம் திராவிட சித்தாந்தங்களை உள்வாங்கியதற்கு வெளிச்சம்தான் பெரியார் சிலைக்கு மாலைப்பட்டது.
சரி, அப்படி பார்த்தீங்கன்னா திராவிட கட்சியாக மற்றொரு ஒரு திராவிட கட்சியாக அது இருந்துச்சு அப்படின்னா திமுகவுடைய அல்லது அதிமுகவுடைய வாக்கு வங்கியை தான் அவங்க குறி வைக்கிறாங்க. அப்படின்னா இவர்களுடைய வாக்கு வங்கி குறையிறது என்பது, அவர்களுடைய பலம் குறையிறது என்பது, நீங்கள் 2026 ஆட்சி அமைப்போம் அப்படின்னு சொல்றாங்கல்ல பாஜக, தேசிய ஜனநாயக கூட்டணி, அவங்களுக்கு தான் அது சாதகமாக இருக்கும்.
ஒரு விஷயம் சார், அக்டோபர் 27 மாநாடு நடத்துகிறாங்க. இந்த மாநாட்டில் வந்து பார்த்திங்கன்னா யார் வருவா? ரசிகர்கள் வருவாங்க, அல்லது நடிகரை பார்க்க வேண்டும் என்று ஆர்வம் உள்ள அன்னைக்கு நடிகர் சிவாஜி கணேசன், அப்புறம் மக்கள் விஜயகாந்த் அவர்கள், கமலஹாசன் அவர்கள், பல தலைவர்கள்லாம் பல முன்னணி நடிகர்கள்லாம் இந்த தமிழ்நாட்டில் கட்சி ஆரம்பித்து இன்றைக்கி என்ன நிலைமையில் பார்த்தீங்கன்னா கடைசியாக ஒரு தலைவர் டார்ச் லைட்டே அறிவாலயத்தில் கொடுத்துட்டு டார்ச் லைட்டே எடுத்துகிட்டு அறிவாலயத்தில் கொடுத்துட்டு போயிட்டார் ஒரு எம்பி சீட்டுக்காக. ஸோ அந்த நிலைப்பாடெல்லாம் தமிழ்நாடு நடந்துதான் சார் இருக்குது.
விஜயகாந்த் ஒருவராக தொடங்கி எதிர்கட்சி தலைவர், அடுத்த தேர்தலில் எதிர்கட்சி தலைவர், அடுத்த தேர்தலில் முதலமைச்சர் வேட்பாளர் வரை வளர்ந்தவர் தான்.
வந்து விஜயகாந்த் ஆட்சியில் வரக்கூடிய அளவுக்கு மக்கள் செல்வாக்கு இருந்தவரை திராவிட கட்சிகள் தான் அவரை சிறிய சிறிய அந்த கட்சியை உடைச்சி இன்னைக்கு கட்சியே காணாமல் போனவர்களை விஜய் கட்சியை வைத்து வைப்பார்களா சார்? வந்து நாளை கேரளாவில் ஒரு பழமொழி உண்டு, நாளை அல்லவோ ஓணம் இனி காண அல்லவோ இருக்கின்றதுன்னு அண்ணனுக்கு தெரியும் இந்த பழமொழி அர்த்தம் வந்து. அதுபோல் இவங்களை ஆரம்பிச்சிருக்காங்க.
எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லிருங்க, எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லிருங்க.
என்ன சார்? இல்லை, நாளை அல்லவோ ஓணம் இனி காண அல்லவோ இருக்கின்றதுன்னு கேரளாவில் ஒரு பழமொழி உண்டு. அதாவது ஓணம் வரும்போது தான் அதில் அந்த சொந்தக்காரெல்லாம் கூப்பிட்டு அதில் ஊஞ்சல்லாம் போட்டு ஆடுறது, அதில் நிறைய நிறைய உள் கருத்துக்கள்லாம் இருக்குது சார். அந்த கருத்துக்களுக்காக தான் நான் சொல்கிறேன், இந்த மாநாடு வந்து கண்டிப்பாக அவர்கள் அது அவருடைய நிலைப்பாடு முடிவு என்னென்னா, கருவறையில் முதல் கல்லறை வரைக்கும் சில்லறை வேணும் சிநேகிதா, நல்லது எது கெட்டது என தெரியலப்பா கடவுளே இதுக்கு போனதை பாரப்பான்னு சிநேகிதன் என்ற படத்தில், நெஞ்சுநிலை என்ற படத்தில் விஜய் பாடிய சோக பாடலையும் இந்த நேரத்தில் நினைவுபடுத்துகிறேன். காரணத்தால் தமிழ்நாட்டில் இவரை மாதிரி பல நடிகர்கள் இன்னைக்கு கட்சி ஆரம்பித்து முகவரி இல்லாமல் திராவிட இயக்கங்களை எதிர்த்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி நீந்த சார்.
சார், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறப்ப சார், ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறப்ப எல்லோரும் வாழ்த்துவாங்க, வாழ்த்தி தான் ராமசுப்ரமணியன் சாரோட தொடங்கினாங்க.
ஆனப்பட்ட பிஜேபி எங்க சார்? சார் அண்ணனுடைய நிலைப்பாடு அவர் சார் இல்லை, அண்ணன் சார்ந்திருந்த கட்சி என்ன, அண்ணன் சார்ந்திருந்த ஆதரவான கட்சி என்ன என்பது உங்களுக்கு தெரியும்.
ஆனால் உங்களுடைய தொடக்கமே மாறா இருக்கு.
அண்ணன் இங்கே இருக்கிற எல்லாருமே நாம் தமிழர் கட்சி, தமிழக வெற்றி கழகம் எல்லாருக்குமே ஒன்று தெரியும் வந்து. ஆனால் எங்களை பொறுத்த நாங்கள் அதுக்காக தந்தானை துதிப்போமே நாங்கள் சொல்ல முடியாது. மக்களுடைய மனநிலை என்னன்னு எங்களுக்கு தெரியும் சார். வந்து இந்த தமிழ்நாட்டில் வந்து எவ்வளோ பெரிய பெரிய நடிகர்கள் பணத்தை செலவு பண்ணி முகவரி இல்லாமல்
இல்லை, அப்போ நீங்கள் முடிவு பண்ணிட்டீங்க பாஜக எதிர்ப்பாக தான் இருப்பார் அவருக்கு நிச்சயமா.
பாஜகவுக்கு எதிர்ப்பாக இருக்க வேண்டிய காரணம் பிஜேபியுடைய சூழ்நிலை. காரணம் என்றால் தமிழ்நாட்டை பொறுத்தவரையும் திராவிட சிந்தனையான எண்ணங்களை மக்களிடம் சொன்னால்தான் இங்கே உள்ள மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள் என்பது பிஜேபியுடைய மனநிலை. ஆகவே அந்த மனநிலையில் பாதிப்பது கண்டிப்பாக அறிவாலயத்தில் உள்ள திமுக தான் பாதிப்பு தவிர பிஜேபிக்கு ஒரு பாதிப்பு இல்லை சார்.
சார், நீங்களே ராமன் சார், நீங்களே சொல்லிட்டீங்க தமிழ்நாட்டு மக்கள் திராவிட இயக்க சிந்தனையை தான் ஏற்றுக்கொள்வார்கள். இப்போ பாஜகவை ஏற்றுக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறப்ப உங்களை எப்படி சார் அவர் ஏற்றுக்குவார்?
அதுக்கு இல்லை, அப்படி கிடையாது சார். அதுக்கு காரணம் இல்லை சார், அதுக்கு இல்லை சார், அதற்கு காரணம் தமிழ்நாடு சார்.
உங்களுக்கு எப்படி சார் அவர் ஆதரவாக இருப்பார்? ஆதரவாக வருவார்னு நீங்கள் எப்படி எதிர்பார்க்கிறது? ஒரு அரசியல் கட்சி, அந்த அரசியல் கட்சி வளரத்தான் நினைப்பாங்க.
அதற்கு காரணம் தமிழ்நாட்டில் பெரியாரிசம் பெரியாரிசம் என்று சொல்லி அந்த இந்துத்துவ சிந்தனை அகற்றி பெரியாரிச கொள்கை இங்கே ஸ்ட்ராங்காக போட்டிருக்காங்க. அதனப்பட்ட பாஜக தேசிய கட்சின்னு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு மாநில கட்சிக்கு மேலே நின்று சவாரி செய்யக்கூட மனநிலை இங்கே இருக்கிறாங்க சார். அந்த அளவுக்கு திராவிட கட்சிகளுக்கு வேறியுண்டுள்ளது. இந்த நிலைப்பாட்டில் ஆனப்பட்ட அதிமுகவினை தனிநதளம் போடும்போது விஜய் அவர்களால் எப்படி திமுக எதிர்த்து அரசியல் செய்ய முடியும்?
அதிமுக அந்த கட்சிக்குள்ள பிரச்சனை இருக்குது, அதனால பிரிஞ்சிருக்காங்க, வாக்கு வங்கி பிரிஞ்சிருக்கு. ஆனால் அதிமுகங்கிற கட்சியும் அதிமுகவுக்கான இரட்டை இலை சின்னமும் ஒருத்தங்கள்ட்ட தான் இருக்குது. அது பிரிஞ்சு போகல, அது முடக்கப்படலை. அந்த சின்னமும் அந்த கட்சியுடைய கொடியும் இருக்கும் வரைக்கும் அந்த கட்சியுடைய வாக்கு வங்கி பெருசாக சேதம் ஏற்பட்டுறாது.
அப்போ 11 தேர்தலில் தோற்றது சின்ன இருந்தில்ல, நீங்கள் தானே பொதுச் செயலர், உங்கள் கையில் சின்ன இருந்தது, ஏன் தோத்துட்டீங்க
கட்சியில் தேர்தல் அரசியலில் சார் வெற்றி சொல்லி ஜெகஜன் தானே சார்?
சார்? வெற்றி இப்போ நீங்கள்
தொடர்ச்சியாக 10 வருஷத்துக்கு மேலே ஆட்சி கட்டிலுக்கே வராத திமுக மீண்டும் ஆட்சிக்கு வரலையா சார்?
சரி சார், அதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி தான் சார்.
இப்போ கூட 10 வருஷம் தொடர்ந்து எதிர்கட்சியாக இருந்த ஆட்சிக்கு வரலையா?
திமுக இந்த முறை தமிழகத்தில் 2002 சட்டமன்றத்தில் வெற்றி பெறதுக்கு காரணம் எடப்பாடி பழனிசாமி செய்த தவறான கொள்கையும் தவறான அணுகுமுறையும் தான் திமுக அரியணை ஆரம்பிச்சது சார்.
பாஜக கூட்டணியில் இருந்து எடப்பாடி பழனிசாமி
எடப்பாடி பழனிசாமி வந்து அவர் வந்து இந்த அவருடைய ஆட்சியில் அந்த தமிழ்நாட்டை வந்து தேனாரும் பாலாரும்
இல்லை சார், 2019 21 வரைக்கும் பாஜக கூட்டணியில் இருந்தார்.
சார் பாஜக கூட்டத்தில் நடித்து கொண்டார், வளைந்து நெளிந்து கொளிந்து சென்று நடித்து கொண்டார்கள்.
அதையும் சேர்த்தானே சொல்றீங்க?
ஆகவே தான் அவர்கள் என்னை தோல்விக்கு காரணம் என்றால் எடப்பாடி பழனிசாமி அமைச்சர் செய்த ஊழல் தான் இந்த தோல்விக்கு காரணம்.
சரி சரி.
இதை ஒருபோதும் திமுக விட்டுக் கொடுக்காது. திமுக விட்டுக் கொடுக்காத இடத்தில், திமுக விட்டுக் கொடுக்காத இடத்தில்
இல்லை அதிமுக இல்லை அந்த அந்த நீங்கள் சொல்கிற காலகட்டத்தில் பாஜகவோட கூட்டணியில் இருந்தாங்க. பாஜக கூட்டணியில் தான் 2 தேர்தலை சந்திச்சாங்க. அந்த 2 தேர்தலும் தான் அந்த தோல்வியில் தொடக்கம் அங்கேருந்து தான் வருது.
சார்.
அதுக்கப்புறம் உள்ளாட்சி தேர்தல்லாம் வருது.
அப்போ சார்
ஆனால் இப்போ பாஜகவிலேருந்து நேரடி ஆளுக்கு வந்து பிரதிநிதிகள் இல்லை, அதிமுகவிலேருந்து இல்லை. நம்ம அதை கடந்து விஜயை நோக்கியே வந்துடுவோம்.
சார்
ஏன்னா இல்லை விவாதத்தோட தலைப்பை மாறி ரொம்ப தூரம் போயிட்டோம்.
விஜய்
திரும்ப நீங்கள் அடுத்த சுற்றுல பேசலாம். நான் திரு இடும்பாவனம் கார்த்தி, நாம் தமிழர் ஏற்கனவே அல்ல, நீங்கள் மத்திய அரசை மாநில அரசை எதிர்க்க மாட்டேங்கிறாரு அப்படின்லாம் சொன்னீங்க.
அவர்களின் அரசியல் கட்சி வரவால் பாஜக எந்த பாதிப்பும் இல்லை சார்.
மாநில அரசை நாங்கள் எதிர்த்து பேசியதையும் அறிக்கை வெளியிட்டதையும் நேரில் போய் அங்கே மக்களை பார்த்ததையும் குறிப்பிட்டிருக்காரு.
சார்
ஆனால் ஒரு விஷயத்தில் தமிழ்நாட்டு மக்கள் எல்லாம் ஒரு பக்கம் இருக்கிறாங்க, பாஜக மட்டும் தனித்து இருக்கு. அப்போ நாங்கள் ஒட்டுமொத்தமாக இருக்கிற தமிழ்நாட்டின் பக்கம் இருக்கிறோம். இதில் என்ன தவறு, இதில் ஏன் விமர்சனம் அப்படிங்கிறாங்க.
நீங்கள் நீட்டை எதிர்க்க சப்ஜெக்ட் சொல்கிறாங்களே, நீட்டை எதிர்க்கக்கூடியவர்கள் யாருன்னா, நீட்டை எதிர்க்கக்கூடியவர்கள் தமிழ்நாட்டில் அதிகமான மருத்துவக் கல்லூரி வைத்திருக்கக்கூடியவர்கள் யார், அவர்கள் எந்த கட்சியில் இருக்கிறாங்க, அவங்க தான் நோட்டை எண்ணுவதற்காக நீட்டை எதிர்க்கிறார்கள். ஆகவே தமிழ்நாட்டில் வந்து
ராஜஸ்தான்ல கோட்டான்னு ஒரு நகரம் இருக்கு.
சார், நான் ஆரம்பத்திலேருந்தே இதை எதிர்த்துட்டு இருக்கேன்.
அந்த நகரத்தில் பயிற்சி மையங்கள் இருக்கு.
என்கிட்ட ஒன்றும் மருத்துவக் கல்லூரியெல்லாம் கிடையாது.
வருஷத்துக்கு 10-20 பிள்ளைங்க அங்க செத்துக்கிட்டு இருக்காங்க.
சார் இல்லை அதுதான் சொல்ல,
ஏன் தெரியுமா?
5 கோடி மக்கள்கிட்ட இங்க
நீட்டை
அந்த இந்த தேர்வுக்கு
கல்லூரி இருக்கா?
சார் சார் இந்தியாவிலேயே ஒரு நிமிஷம் கேளுங்க
தயாராக முடியாம பெற்றோர்கள் கொடுக்குற அழுத்தத்தினாலையும் சமூகம் கொடுக்குற அழுத்தத்திலையும் வருஷத்துக்கு 10லேருந்து 20 பேர் கோட்டா நகரில் ராஜஸ்தான்ல இறந்துகிட்டு இருக்காங்க.
சார்,
இந்த பயிற்சி மையங்கள் இருக்குல்ல, அவர்கள் ஒரு கார்பரேட்டா பெரு வணிகமா உருவாக்கியிருக்காங்கன்னு சொல்றாங்க.
தன்னம்பிக்கை கொடுங்க, தன்னம்பிக்கை கொடுங்க சார், தன்னம்பிக்கை கொடுங்க
அதுக்காகத்தான் நீட்டை பாஜக திணிக்குதுன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க.
சார். அதெல்லாம் சும்மா சார். இந்தியாவில் வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டை பொறுத்தவரைக்கும் திராவிட கட்சிகள் பாஜக எது செய்தாலும் அவங்களுக்கு ஏட்டிக்கு போட்டியாக செஞ்சாதான் அவங்க இங்கே தமிழ்நாட்டில் அரசியல் செய்ய முடியும்.
சார் நல்லது செஞ்சா வரவேற்க தானே சார் போறாங்க.
இப்போ அண்ணன் நல்லதான் செய்கிறாங்க, நல்ல செய்யாமல மூணாவது முறை
நல்லது செஞ்சா ஏன் சார் எதுக்க போறாங்க?
மக்களுக்கு நீங்க எதிராக செய்ய செய்ய
பிரதமர் சார்,
மாறி பேசுவோம்.
மக்களுக்கு
நல்லவைகளை
நல்ல காரியம்.
இந்த வரப்போறேன்
செய்தனால்தான் மூன்றாவது முறை பிரதமர் மோடி வந்துள்ளார்.
இல்லை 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 இல்லை, ஒரே
தமிழ்நாட்டுக்கு சார்,
இருங்க இருங்க
வருவாங்களா சொல்லுங்க.
தமிழ்நாட்டுக்கு சார்,
ஒரு நிமிஷம். அதாவது ஊருக்கு
தமிழ்நாட்டில் வந்து
தமிழ்நாட்டில் 3 முறையும் வாக்கு அளிக்கலையா சார்?
ஒரு வழி அப்படின்னா
37, 38, 40 கொடுத்துட்டாங்களா சார்?
சார் இங்கே வந்து ஒரு சார் இங்கே வந்து அதிமுகவை பிரித்து விட்டுக்கிட்டு திமுக கண்ணு கிட்டத்தட்ட எதிரியே இல்லைன்ற வித்தைகளை காட்டி தான் அவங்க இங்கே ஜெயிச்சாங்க. இதே வித்தையை தான் 2026 செய்ய போகிறாங்க திமுக. இப்போ அண்ணன் சொன்னார், என்ன சொன்னாருன்னா இவர் நம்ம ஜெகசன் சொன்னார், 2 கோடி தொண்டர்கள்ட்ட எங்கள்கிட்ட உறுப்பினர் ஆயிடுவாங்கன்னா. அப்போ ஏற்கனவே அதிமுக காரங்க சொல்ல எங்கிட்ட 2 கோடி இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க.
2.25லாம் சொல்லிட்டாங்க சார்.
இல்லை சொல்ல 2.25 தாண்டியாச்சு.
சார்
அப்போ இருக்கிற மக்கள் தொகை 8 கோடி. அப்போ திமுக எத்தனை கோடி, பிஜேபி எத்தனை கோடி, அப்போ அதிமுக எத்தனை கோடி, வெட்டி கழகத்துக்கு 2 கோடினப்போ பெரியார் அவர்கள் ஈரோடு என்ன சொன்னார்?
அது கட்சிகள் சொல்ற கணக்கை பார்த்தாக்க மக்கள் தொகை தாண்டி தான்
எவ்வளவு
பெரியார் இப்போ
சார் வருது.
பேர் ஓட்டு
ரொம்ப காலமா
இவங்க சொல்றீங்களே
போறாங்கன்னு பாருங்க. இல்ல
அப்படிதான் சார் இருக்கு.
சார், சார் பெரியார் அவர்களே என்ன சொல்றாருன்னா, நான் தேர்தலில் நிற்க மாட்டேன், காரணம் என்ன, நீங்கள் என்னுடைய ஒரே கேட்க நீங்கள் வாரீங்க, ஆனால் இங்கே அத்தனை பேர் நீங்கள் ஓட்டு போடுங்க நான் நம்ப மாட்டேன்.
இல்ல, நீங்க எவ்வளவு பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு பாருங்க, டேட்டா தெரிஞ்சிடும் உங்களுக்கு. அவ்வளவுதான்.
அதே போல் ஒரு நடிகர் ஒரு கூட்டம் நடத்துறாங்கன்னா கட்சி ரசிகர்களும் வருவாங்க, பொதுமக்களும் வருவாங்க. வரக்கூடிய பொதுமக்கள் எல்லாமே ஓட்டு போடுவாங்க. எந்த விதத்தில் நியாயம்?
சரி,
அதை வச்சு நீங்கள் வந்து கற்பனை என்றாலும் கற்களை என்றாலும் சொன்னா என்ன அர்த்தம் சொல்லுங்க வந்து
ஆமா சார், அவர்
ஆரம்பிச்சிட்டாரு.
கோட்டா
கட்சியுடைய கொள்கை இன்னும்
அடுத்த
முடிச்சார் சார்.
பிரகடனப்படுத்தவே இல்லை.
நாலாவது போட்ட முடிச்சிட்டாரு.
அதுக்குள்ள இவர் இப்படிதான் போறாரு, நீங்க ஏன் பதட்ட போறீங்க?
சார்? முதல்ல சார் இவருடைய அதாவது விஜய் அவருடைய வரவு திமுகவுக்கு தான் சார் இதுக்கு எல்லாமே அவங்க தான். இப்போ எங்களுக்கு இல்லை எந்த நஷ்டமும் கிடையாது சார். வந்து எங்களுக்கு அதாவது அதுக்கு
உங்களுக்கு நல்வரவா இல்ல. சரி சரி,
சார்
எல்லாமே
ராமசுப்ரமணியன் சார்.
அதாவது
மாநாடு முடிஞ்ச சொல்ல முடியும்.
சரி.
சார்.